இது எங்களுடைய வித்தியாசமான முயற்சியாக தான் இருக்கும். இது எங்களுடைய வித்தியாசமான முயற்சியாக தான் இருக்கும். நீங்கள் எல்லா ட்ரைலர்லாம் பார்த்துருப்பீங்க. இது பாலாஜி ஒன்றுக்கு அப்புறம் திரை முயற்சின்னு போட்டிருப்பாரு. புதுசாக ஏதோ ட்ரை பண்ணியிருக்காரு அவர். நீங்களாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். தயவுசெய்து எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Nikhil sir, thank you sir. 2017ல் நான் சினிமாக்குள்ளே வந்தேன். ஆக்சுவலாக என்னோட ஃபர்ஸ்ட் படம் நிக்கில் சார் தான் பண்ணார். Thank you sir. இது வரைக்கும் அந்த வண்டி ஓடிட்டு இருக்குன்னா நீங்கள் ஆரம்பிச்சிருந்தேன். ஆக்சுவலாக இந்த சினிமாக்குள்ளே, இந்த ஆர்ட் ஃபார்ம்குள்ளே வந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து என்னோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். And press and media, thank you. எல்லாருக்கும் thank you. இது நேற்று வந்து ஒரு ப்ரொடக்ஷனில் பேசிகிட்டு இருந்தோம், என்ன பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருந்தது. எதை பற்றி பேசலாம்? சரி, நான் வந்து மோஸ்ட்லி பெருசாக பார்க்க மாட்டேன் எதுவுமே. நேற்று என்ன பண்ணேன், சாட் ஜிபிடி போட்டு கொஞ்சம் இவங்க கொடுத்த பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து போட்டு ஏதாவது பேசலாமா அப்படின்னு பார்த்தா ஒரு நாலஞ்சு பேரா கொடுத்துச்சு அது ஆக்சுவலாக. ஸோ அது பேச முடியாது, ஏன்னா அது நிறைய நிறைய கொடுத்தது. நான் அப்புறம் லிங்க்ஸ் மாதிரி ஏதாவது பார்க்கலாம்னு சொல்லி என்னோட சக டெக்னீஷியன் டிஓபி பேசுனதை பார்க்க அவங்க வந்து வெறும் thank you தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ஆக்சுவலாக. அது மேலே எதுவும் பேசுனது இல்லை. சரி, டேரக்டர் பற்றி ஏதாவது டேரக்டர்ஸ் பேசுறது ஏதாவது பார்க்கலாம்னு பார்த்தா அந்த லிங்க்ல ஃபர்ஸ்ட் லிங்க் வந்து பாலாஜியோட லிங்க் தான் அது ஆக்சுவலாக வந்தது. நிஜமாவே அதுதான் வந்தது. அதை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சு, அவர் கூட நான் ஒன் இயராக ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் பக்கத்தில் இருக்கேன், அதை வச்சு நான் பேச முடியாது அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது ஆக்சுவலாக. ஜோக்ஸ் அப்பார்ட், அவர் ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி ஒரு கதை இருக்கு, நீ பண்ணிதா அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் வந்து ஆக்சுவலாக கதையை படிச்சுட்டு இது ஒரு வித்தியாசமான கதை, நம்ம ஏதாவது ட்ரை பண்ணலாம் சொல்லி ஒரு லுக் புக் மாதிரி ஒன்று ட்ரை பண்ணோம் புதுசாக.
இருக்கும். பட் இது காமெடி படம். அண்ட் மோர் ஓவர் எங்க மியூசிக் ஸ்டார்ட் ஆகணும், எங்க மியூசிக் எண்ட் ஆகணும்னு சொல்லி எனக்கு வரும்போதே கியூ பாயிண்ட்ஸ் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ எஃபெக்ட்ஸ் பண்ணுறதுக்கும் சரி, அதை எங்கே எவ்வளோ மியூசிக் வைக்கலான்றதுக்கும் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோம் நிறைய நாள்.
Yes Bharathi Raja, thank you. அது எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்க ஒரு term. And thank you, thank you Ganesh sir and Achu sir, thank you. எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு family drama. Thank you. And Uday sir வர முடியல, அஃப்கோர்ஸ் ரஞ்சித்தும் வர முடியல. Thank you, thank you all.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இது பாலாஜி சாரோட நான் பண்ணுற ரெண்டாவது படம். லக்கி மேன் வந்து எங்கள் ஃபஸ்ட்டு படம். ஸோ இது வந்து எங்கள் செகண்ட் படம். ஒரு நாள் சார் வந்து கூப்பிட்டு லைன் சொன்னார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நான் சொன்னேன், இது எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்க, அதுதானே உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னாரு. ஸோ அவர் சொல்லும் போதே அதான் அவர் கேமராமேன் சொன்ன மாதிரி நிறைய நான் லீனியர் வந்து இந்த படத்தில் இருக்குது. நான் கதை வந்து டேரெக்டாக சொல்ல மாட்டாங்க. ஸோ ரொம்ப கொஞ்சம் யூஷுவல் படம் தாண்டி எனக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகமாக தான் இருந்தது இந்த படத்தில், அது ப்ரெசென்ட் பண்ணுறது எல்லாமே. அண்ட் இவர் சொன்ன மாதிரி தான் எக்கச்சக்க சண்டை நடக்கும் எடிட்டிங் ரூமில். ஏன்னா வந்து பாலாஜி சார் வந்து எப்படின்னா பிளான்டாக தான் வருவார். ஸோ அவர் வந்து எனக்கு தான் வேணும் இதான் வேணும்னு தான் வருவார். ஸோ அதை நான் பிரேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஏன்னா நான் என்னோட ஐடியா உள்ள சொன்னா நான் ஃபர்ஸ்ட் அவர் ஏற்றுக்க மாட்டார், பயங்கரமாக கத்துவார், பயங்கர எமோட் ஆவார். நானே அசிஸ்டன்ஸ் எல்லாருமே சைலண்டாக இருக்கும். 10 நிமிஷம் கழிச்சு அவர் டீ குடிச்சிட்டு வருவார், நாங்களும் கீழே போயிட்டு வருவோம். வந்ததுக்கப்புறம் சரி என்னன்னு சொல்லு அப்படின்னு அப்போ சொல்லணும். இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கும். So it's very fun working. அவரோட நிறைய கற்றுக்கிட்டோம். ஆக்சுவலாக அவர்கிட்ட நிறைய நான் கற்றுக்கிட்டேன் என்னன்னா சவுண்ட் சைடில் நிறைய கற்றுக்கிட்டேன். நீங்கள் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் ரெஃபரன்ஸ் மியூசிக்லாம் வைப்போம். மியூசிக் பொறுத்த மாதிரி சும்மா டேரக்டர் ப்ரொடியூசர்லாம் பார்க்கறதுக்கு. அவர் வந்து என்ன சொல்லுவார், அவர் மேபி ரேடியோவில் இருந்ததா அவருக்கு பெரிய ப்ளஸ்ஸாக என்னன்னு தெரியல. அவர் சொல்லுவார், இந்த ஆடியோ இதோட கட் பண்ணிக்க, இந்த ஆடியோ இதோட கட் பண்ணி பார்த்தா அப்படியே அது வச்ச மாதிரியே இருக்கும். ஸோ நான் நிறையா சவுண்ட் சைடில் அவர்கிட்ட வந்து பயங்கரமாக நான் கற்றுக்கிட்டேன் ஆக்சுவலாக.
ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு நல்ல படத்துக்காக ஒரு நல்ல டீம் கூட இங்கே வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக பாலாஜி சாரை பற்றி நான் கேப்டன் கூல்னு தான் சொல்ல ஆரம்பித்தேன். ஏன்னா ஆக்டர்ஸ் கிட்ட அவர் ரொம்ப சாஃப்ட்டு, எவ்வளோ டேக் வாங்கினாலும் பொறுமையாக சொல்லிக் கொடுப்பாரு. ஸோ ஓகே, பட்டு ஆக்டர்ஸ் கிட்ட ரொம்ப ஜோவியலாகவும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்கிட்டாரு. செகண்ட், சில விஷயங்கள் பேசணும் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. ஆமாம், படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, நான் சொல்லிட்டேங்க. ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
வந்திருக்கிற பத்திரிகை நண்பர் அனைவருக்கும் எனது முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் என்னோட குரு ராஜீவன் சார் அவருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அருண் கௌசிக் அவர் மூலமாக தான் பாலாஜி சாரை தெரியும். ஒரு நாள் நைட்டு ஃபோன் போட்டு, டேய் ஒரு படம் ஒன்று இருக்குது, நான் இப்படி நீ வந்து பண்ணுறா அப்படின்னு சொன்னார். ஆனால் என்னை கூப்பிட்டது ஃபஸ்ட்டு வேற ஒரு படத்துக்கு தான். அதுக்கப்புறம் திடீர்னு இன்னொரு நாள் ஃபோன் போட்டு, இல்லைடா வாடா இன்னொரு படம் பண்ணுவோம் அப்படின்ட்டாரு. அதனால தான் இந்த படம் வந்தது. ஆனால் ஆள் ஸ்பாட்டில் பயங்கரமாக இருப்பார். எல்லாரும் சொல்லுவாங்க பெரிய கோவக்காரங்க, நீ மட்டும் தான் அவர்கிட்ட செட் ஆகிருக்க அப்படின்னாங்க. அது என்னமோ தெரியல.
ஆனால் உண்மையிலே ஒரு பெரிய ஒரு கூலான ஒரு டைரக்டர் தான். இந்த படத்துக்கு வாய்ப்பளித்த டைரக்டர் பாலாஜி சாருக்கு முதல் நன்றி. அப்புறம் Ganesh sir, Srinivasan sir, Ravi sir எல்லாருக்கும் நன்றி. என்னோட டிஓபி அப்புறம் எடிட்டர் எல்லாருக்கும் நன்றி. படம் பாருங்கள், நல்லா வந்திருக்கு. பார்த்துட்டு உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். கொஞ்சம் நல்லபடியாக எழுதி படத்தை வெற்றி பெற பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
Thank you press and media இங்கே வந்ததுக்கு உங்கள் டைம் எடுத்து. Let me start off with thanking Varsha ma'am for casting me to this project. So நான் ஆடிஷன் பண்ணி இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்ததுக்கப்புறம் it was new to me, and then I would like to thank our director sir for treating me so well, and ஒரு இடத்துலையும் I don't think I made him angry or didn't act well. So thank you for making me a part of this film. And thank you producer sir and production. ரொம்ப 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 நல்லா பார்த்துக்கிட்டாங்க. I had no complaints at all. I loved coming to set every day. I loved shooting here, and all my co actors, Kumaran, Payal, Kavitha ma'am, thank you so much for being so sweet to me. நான் படம் இன்னும் பார்க்கல, ஆடியன்ஸோட பார்க்கலான்னு, but I love the trailer and I hope you all will love it too. Thank you so much.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்ததுக்கு thank you, and thanks again director sir Balaji sir, DOP Jagadish, producers and Kumaran, best wishes. You should shine as a shining star. So இந்த டீம் கூட ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப thanks. And Varsha ma'am, thanks, thanks a lot. And this is Balaji sir in ஒரு திரை முயற்சி. ஸோ எல்லாரும் அதை பார்த்து வெற்றி படமாக நம்ம தரணும். Thank you.
யாத்திசை வந்து சாரிகமா பிளாட்ஃபார்மில் தான் நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதை தொடர்ந்து இந்த குமார சம்பவம், ஸோ இதுவும் ஒரு வெற்றி அடையும் என்று நம்புகிறேன். ஸோ அவருக்கு முதல்ல என்னோட வாழ்த்துக்கள். அடுத்தது லாங் டைம் ஃப்ரெண்ட் பாலாஜி. இந்த படம் பார்க்கறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஒரு fun filled family entertainer, clean U certified film. Of late நிறையா ஃபேமிலி ஓரியன்ட் ஃபிலிம்ஸ் வந்து சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு across languages. I think action orient ஃபிலிம்ஸில் ஒரு ஃபட்டிக் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால ஆக்ஷன் ஓரியன்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா, ஐ மீன் அந்த ஃபேமிலி ஓரியன்ட் ஃபிலிம்ஸ்லாம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ அந்த வரிசையில் I think இந்த ஃபிலிம் வந்து டெஃபினட்டாக நல்லா போகும்னு நம்புகிறேன். So best wishes to Balaji. அடுத்தது கம்போசர் அச்சு ராஜாமணி. அவர் ஒரு மியூசிக் லீனியேஜ்லேருந்து வராரு. ஸோ ஆல்ரெடி கோலி சோடா 2ல அந்த பொண்டாட்டி சாங் பெரிய ஹிட்டு, பல சாங் தெலுங்குலேயும் பெரிய ஹிட்டு கொடுத்துருக்காரு. எங்கள் பிளாட்ஃபார்ம்லேயும் சில சாங்ஸ்லாம் ரிலீஸ் ஆகி ஹிட்டும் ஆயிருக்கு தெலுங்குல.
வணக்கம். பாலாஜியுடன் எனக்கு இது இரண்டாவது ப்ராஜெக்ட். இது பாலாஜி கதை சொல்லும்போது இது நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் கேட்டேன், யார் இதை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், யாத்திசை பண்ணவங்க பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. நான் உடனே ரொம்ப நல்ல விஷயம் சரின்னு சொன்னேன். ஏன்னா அந்த படத்தை அவ்வளோ மெட்டிகுலஸாக எடுத்து அவ்வளோ பிரமாதமாக அவங்க ப்ரெசென்ட் பண்ணி அதை எல்லாரையும் பார்க்க வச்சாங்க, எல்லாரையும் பேச வச்சாங்க. அப்போதான் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது. பாலாஜி என்கிட்ட என்ன சொன்னாரோ அதை அப்படியே எடுத்திருக்காரு. இது வந்து கதைன்னு சொன்னால் ஒரு குடுத்தனக்காரனுக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் இருக்கிற பிரச்சனை, அதுதான் அடிப்படையாக இருக்கும். அது வீட்டுக்குள்ளேயே சில நாட்கள் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. ஒரு வீட்டுக்குள்ளே இந்த ரூம் அந்த ரூம் அப்படின்னு பண்ணும்போது அதுக்குள்ள ஒரு பெரிய நல்ல டெப்த்தும் வெரைட்டியும் கொடுக்கறது கஷ்டம். அதை ஜெகதீஷ் வந்து ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப வேகமாகவும் பண்ணார். கூட நடித்த கலைஞர்கள் ஜி.எம். குமார் அவர் வரல, குமரன் இப்போதான் அவருக்கு ஒரு முதல் படம். ஆனால் முதல் படம் மாதிரிலாம் தெரியல. அவருடைய அத்தனை நடிப்பு அனுபவங்களையும் அவர் கேமரா முன்னாடி கொண்டு வந்தார். அதுக்கான சந்தர்ப்பத்தை பாலாஜி சிறப்பாக அமைச்சு கொடுத்தார். அதாவது எந்த ஸ்ட்ரெயினும் இல்லாமல் ரொம்ப இயல்பா எல்லாரும் ஒன்றாவே இருந்து இந்த படத்தை பண்ணோம். அதனால தான் இங்கே அத்தனை பேரும் வந்திருக்கோம். அந்த கலெக்டிவ் எனர்ஜி வந்து ஸ்க்ரீனில் வந்திருக்கு. நான் படம் பார்த்துட்டேன், நல்லா வந்திருக்கு. எளிமையான கதை, ஆனால் அதை வந்து ஜாலியாகவும் ஒரு வித்தியாசமான ட்ரீட்மெண்ட்லையும் அவர் அமைச்சிருக்காரு. அது வகையில் பாலாஜி ஒரு இயக்குனராக வெற்றி பெற்று விட்டார் என்று தான் நான் சொல்றேன். அவர் திரை முயற்சியும் போட்டிருக்காரு. இல்லை, அது நல்ல படைப்பாகவே அது வந்துடுதுன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Music Achu should act I think. இல்லை, நீங்களே சொல்லுங்க, அவர் நல்லா ஸ்மார்ட்டாக இருக்கிறாரு. உங்களோட பாடல்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அவர் முதல்ல அங்கே காரில் போடும்போதே நான் சொன்னேன், நல்லா வந்திருக்கேன் பாட்டு, இது சரியான இடத்துல அமையுமா, இல்லைன்னா பாட்டு ஏன் இந்த பாட்டுன்னு வந்துட போகுதுன்னா, இல்லை நீங்கள் பாருங்க நான் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு பாலாஜி சொன்னார். அது இரண்டும் ரொம்ப ரொம்ப அழகாக பொருந்தி வந்திருக்கு. அதே மாதிரி எடிட்டர் மதன் எங்கெல்லாம் கொஞ்சம் நாங்கள் எங்கெல்லாம் நீட்டிக்கிட்டு இருந்ததா எல்லாத்தையும் நறுக்கி ரொம்ப கரெக்டான டயத்தில் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப very beautifully cut this film is. Art director Vasu, ஒரு சின்ன ரூம்குள்ள ஒருத்தனுடைய வாழ்க்கையை காட்டணும் அப்படின்னும் போது அதில் அவ்வளோ டீட்டெயில் வச்சு அவர் அந்த ஒருத்தனோட வாழ்க்கையை அவர் காட்டியிருப்பார். அது என்னோட ரூம் தான்.
First of all, I would like to thank my parents, என்னோட குருக்கள் எல்லாரையும் வந்து I am remembering them now. First ப்ரொடக்ஷனை பற்றி ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம். கணேஷ் சார், கோட்டீஸ்வரி மேம், நம்ம ரவிக்குமார் சார், ஸ்ரீனிவாஸ் சார். ஸ்ரீனிவாஸ் சாரை பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆச்சு, ஆரா ஃபார்மிங். நம்ம ப்ரொடக்ஷனோட ஆரா ஃபார்மிங் அவர் தான், ever smiling aura farming guy. So உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு thanks. So producers are providers. அந்த ப்ரொவைடர்ஸ் ஸ்மூத் ப்ரொவைடர்ஸ்னால் நம்ம கணேஷ் சார் தான். So thank you so much sir. I wish you nothing but the best.
அப்புறம் நான் நிக்கில் சாரை பற்றி ஆல்ரெடி சொல்லிட்டேன். ரெண்டு ஷர்ட் போட்டிருக்கீங்க, பட் சூப்பராக இருக்கு, சரியா? அப்புறம் காஸ்டிங் டைரக்டர் வர்ஷா அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ராகேஷ் அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். Let me come to the actors first. Kumaravel sir, and sir, I am a fan, officially fan. I'm very very happy to meet you, and I don't know if I'll fulfill your wishes by me acting, but I'm hoping to do another movie where you are also there on screen. So அவங்களுக்கு பற்றி, அப்புறம் பாலா சார், அவர் இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன். வினோத் சாகரும் வரலன்னு நினைக்கிறேன். அப்புறம் குமரனோட கசின் ரோல் பண்ண ஒருத்தர் is there? Yeah, so அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். தர்ணி அவங்களுக்கு, சிவா, வினோத் முன்னா, அஜய், கவிதா அவர்கள், நீங்க எல்லாருமே, உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து you all been very very precisely shown and he's given you the right time for performance, and that itself you guys capitalized it really well and you gave it your best to the director. So thank you all for that. Yeah, நான் எதுக்கு thanks சொல்றேன்னா, ரீரெக்கார்டிங் பண்ணும்போது நிம்மதியாக இருந்தது எனக்கு. So I really felt very happy seeing all your performances. Payal, it doesn't look like you've done your first film. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, என்னோட வாழ்த்துக்கள். நம்ம ஸ்டுடியோவில் தானே குமரன் மீட் பண்ணோம். அண்ட் குமரன் வந்து ரொம்ப பேச மாட்டார். Is a very introvert guy, and அந்த ஒரு he's not like இந்த ஸ்க்ரீனில் பார்க்கறது வேற, நேரில் பார்க்கறது வேற இல்லை. Kumaran is just natural. So he's done his best. உங்களுக்கு எல்லாருக்குமே குமரனோட டேலண்ட்டை பற்றி, கேப்பபிலிட்டி பற்றி தெரியும். இப்போ பெரிய ஸ்க்ரீனில் பார்க்க போறீங்க. Kumaran will be a star and I wish it happens. நம்ம சவுண்ட் டிசைன் உதய் அண்ட் சரவணன். நான் வந்து பாலாஜி மேலே வந்து பாம்பை தூக்கி போட்டு உங்க ரெண்டு பேரையும் வந்து பாலாஜி ஒப்படைச்சிட்டேன். நீங்கள் நிறைய சண்டை போட்டிருப்பீங்க. என்னால் வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் பாலாஜி மூலியமா வந்திருக்கும். But you guys have done a stellar job. Thank you so much for that. என்னோட சிங்கர்ஸ், அது வேல்முருகன் சாராக இருக்கட்டும், விஜய் யேசுதாஸாக இருக்கட்டும், ஹரிச்சரணா இருக்கட்டும், யோகி பி திருப்பி பாடியிருக்காரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், சைந்தவி அவங்களா இருக்கட்டும், எல்லாருமே சூப்பராக அவங்களோட ஜாப் பண்ணியிருக்காங்க. It made my job ஈஸியாக. அப்புறம் மியூசிஷியன்ஸ், என்னோட ரெக்கார்டிங், மிக்சிங் இன்ஜினியர்ஸ் எல்லாருக்குமே, என்னோட ஸ்டுடியோ மாடிஃபைட் எல்லாருக்குமே வந்து என்னோட வாழ்த்துக்கள். அப்புறம் எனக்கு எப்பவுமே ஆங்கராக இருக்கிற சரிகமா, I'm very happy I'm sharing the stage with you, Anand buddy. Thank you so much for everything and thank you for all the constant push also. Means a lot.
Actually இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது. ஸோ இப்போ மேனேஜ் பண்ண முடியும். So I hope it's okay. First of all, இந்த படத்துக்கு காரணம், as in for me, it is because of Varsha. Thank you so much, because அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கிடைக்கலனா I am not from this place. So அந்த ஒரு first step and introduction and lead டெஃபினட்டாக ரொம்ப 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 முக்கியம். And Varsha, thank you so much for that. அதுக்கப்புறம் Shooting start பண்ணதுக்கப்புறம் I have to definitely be thankful for the experience I've had. இங்கே இந்த பிளேஸில் எனக்கு யாரும் இல்லை, இந்த இண்டஸ்ட்ரியில் யாரும் தெரியாது, இந்த லாங்குவேஜ் கூட தெரியல. So when the situation is like that, ஒரு கம்ஃபர்டபுளான team very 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 important for my on screen work to be good. So I'm very happy with the team that I've met. In the screen space is very important because in the film, in the character is very very important, not just a part of the love story. மொத்தம் ஸ்கிரிப்ட் அண்ட் ஸ்டோரிக்கு இந்த கேரக்டர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஆனாலும் எனக்கு ஒரு very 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 nice song இருக்கு. And Asha sir, thank you so much because this is my first song in Tamil and அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஆக்சுவலி எல்லா visuals, trailer, visuals, songs, pictures எல்லாமே நான் இப்போ தான் பார்க்குறேன். Because இப்போ வரைக்கும் I just shot for it and I went back to Hyderabad for work. Dubbing கூட இந்த ஃபிலிமில் பண்ண முடியல, but hopefully in the next one. And
ஊடக நண்பர்களுக்கு நன்றி. எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, அதுக்கே ஸ்பெஷல் thanks. இங்கே உட்காந்து இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது. ஏன்னா இந்த படத்தில் வந்த ஒரு சின்ன டைலாக் மாதிரி சினிமா என் லட்சியம் அப்படின்னு ஒரு டைலாக் வரும். உண்மையாகவே அது எனக்கு ஒரு பெரிய லட்சியம், ஒரு 16-17 வருஷம் லட்சியம். ஸோ எப்படியாவது சினிமாவில் ஹீரோ ஆகிடணும் அப்படின்ற ஒரு பெரிய கனவு. அதனால அதை இங்கே உட்காந்து அந்த மொமெண்ட்ல இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது, அதை பார்க்கும்போது ரொம்ப இமோஷ்னலாக இருக்குது. ஸோ மறுபடியும் ரொம்ப நன்றி, நீங்கள் எல்லாரும் நேரம் ஒதுக்கி வந்ததுக்கு மனமார்ந்த நன்றி. அண்ட் அந்த கனவை நினைவாக்குனது வீனஸ் என்டர்டைன்மெண்ட், கணேஷ் சார். எனக்கு சினிமாவில் யாருமே, எங்கள் ஃபேமிலி சினிமா பேக்ரவுண்ட் கிடையாது. அப்பா டீ கடையில் வேலை பார்த்தவர். ஆனால் அவர் என்ன சினிமாவில் போய் ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருக்கு அந்த ஆசை இருந்துச்சு, எனக்கும் அந்த ஆசை இருந்துச்சு. ஸோ அப்போ அவர் கனவை நான் நினைவாக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில் இருக்கும்போது எனக்கு எங்கேருந்து ஆரம்பிக்கணும் எதுவுமே தெரியல. எங்கெங்கேயோ வந்தேன். கடைசியில் பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு ஒரு சீரியலில் வந்து அட்லீஸ்ட் வெளியே தெரிய ஆரம்பிச்சது. அப்பயும் உங்களுடைய ஆதரவு இருந்தது. அதே மாதிரி இந்த படம் இன்னைக்கு வந்து தொடங்கியிருக்கோம், நல்லபடியாக கால் எடுத்து வச்சுருக்கோம். உங்களுடைய சப்போர்ட் என்னுடைய சினிமா வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம். குமார சம்பவம் வந்து என்னோட வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய ஒரு சம்பவம், முக்கியமான ஒரு சம்பவம். ஸோ ரொம்ப எமோஷ்னல் அண்ட் ரொம்ப திருப்தியாக இருக்குது இந்த இடத்துல இருக்கேன். ஸோ கணேஷ் சார் முதல்ல ரொம்ப thanks. ஏன்னா என்னுடைய இது எப்படி சொல்கிறது, ஒரு என்னுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் போகும்போதும் நான் வந்து பாண்டியன் ஸ்டோர் ஷூட் போகும்போதும் எனக்கு தெரியும், நான் வந்து சினிமாவுக்கு எப்படியாவது போயிடணும் அப்படின்னு ஆசையோட மட்டும்தான் நான் அங்கே போவேன். எனக்கு எந்த சினிமா பேக்ரவுண்ட் இல்லைனாலும் என் ஃபேமிலியில் ஒருத்தராக இருந்து எனக்கு ஒரு அண்ணன் இருந்தால் என்ன பண்ணுவாரோ அந்த மாதிரி எனக்காக பல கதைகள் கேட்டு கடைசியாக இப்போ குமார சம்பவமாக நடத்திருக்காரு. அதுக்கு பெரிய thanks. And அதுக்கு கூட இருந்த சீனு சார், ரவி சார், எல்லா கதையிலையும் அவங்களும் உட்காந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் என்னை ஹீரோ ஆக்கியிருக்காங்க. நான் மட்டுமே இது பண்ணலை. ஸோ அதுக்கு ரொம்ப thanks sir. அப்புறம் பாலாஜி அண்ணா கூட வந்து நான் யூடியூப் காலத்துலேருந்தே ஒன்றும் இல்லை, எதுவுமே இன்னைக்கு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு போய் அவர் டைரக்ட் பண்ணுவார், நான் நடிப்பேன். அது பெருசாக வெளியே கூட வராது. சம்டைம்ஸ் ஒரு பேஷனேட்டாக அதை பண்ணிகிட்டு இருப்போம். இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஒரு ஃபன் ஃபில்டு ஃபேமிலி என்டர்டெய்னராக ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொடுத்துருக்கோம். எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். எல்லா வயசா சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். முகம் சுளிக்காம எல்லாரும் குடும்பத்தோட வந்து பார்க்குற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அப்படிதான் அண்ணாவும் டிசைன் பண்ணியிருக்காரு. நாங்கள் எல்லாரும் அதில் கிளியராக இருந்தோம். ரொம்ப திருப்திகரமாக அந்த ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் அதை பார்த்து உங்களுடைய சப்போர்ட், ஒவ்வொருத்தருடைய சப்போர்ட்டும் எனக்கு இதில் ரொம்ப முக்கியம். அண்ட் அடுத்ததாக என் கூட நடித்த co actors Kumaravel sir and Jeevan Kumar sir, Balasaravanan, எல்லாருமே, சிவா அரவிந்த் பிரதர், எல்லாருமே வந்து ரொம்ப தேர்ந்த நடிகர்கள்.
ஸோ இன்னைக்கு திருப்பி 2 வருஷம் கழிச்சு குமார சம்பவம் அப்படின்ற இந்த படத்துக்காக நான் மறுபடியும் உங்கள் முன்னாடி பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஃபர்ஸ்ட் பானிபூரிக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு, சின்ன ஒரு வெப் சீரிஸ் தான் அது, ஷார்ட் ஃபிளிக்ஸில் வந்துச்சு. பட் அது என்னமோ படம் மாதிரி அவ்வளோ பேர் ரிவ்யூஸ் எழுதுனீங்க. அதே மாதிரி தான் லக்கி மேனுக்கு நீங்கள் கொடுத்த ரிவ்யூஸ். என்னைக்காவது லைஃப்பில் நம்ம தோத்துட்டோமோ, நம்ம டவுன் ஆயிட்டோமோ அப்படின்ற மாதிரி ஃபீலிங் இருந்ததுன்னா உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் ஒரு பெரிய ஹெல்ப் எனக்கு பண்ணீங்க. நீங்கள் கொடுத்த அத்தனை விமர்சனங்களையும் என்கிட்ட தொகுப்பாக நான் வச்சுருக்கேன். அதை நான் படிக்கும்போது என்னால் திருப்பி முடியும் நான் நம்புறதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான். ஸோ ஊக்கம் கொடுத்த ஊடகத்துக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். அடுத்தது தேங்கிங் லிஸ்ட் ரொம்ப பெருசு. பட் நான் என்னன்னா ரொம்ப எமோஷ்னலாக சாஃப்ட் ஸ்டோரிலாம் நான் சொல்ல போகிறதில்ல. பட் நான் கொண்டாடி இந்த நிகழ்ச்சியை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கொண்டாட்டத்தின் முதல் பகுதியை இப்போ பண்ண போகிறோம். அந்த கொண்டாட்டம் வந்து எனக்கான கொண்டாட்டம் இல்லை. கிட்டத்தட்ட நம்மளோடவே பல வருடங்களாக ஓடி ஆடி அட்டகாசம் பண்ணி எல்லா இடத்துலையும் எல்லாருக்குமே தன்னை பிடிக்கிற மாதிரி ஒரு மனுஷன் 30 வருஷம் வேலை பண்ணியிருக்காரு அப்படின்னா அவரை கொண்டாடாம யாரை கொண்டாடுறது?
30 வருடங்கள், 575 திரைப்படங்கள், அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கும் பிஆர்ஓ அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர முதல் பேர் நிகில் முருகன். ஸோ இந்த படத்துக்கு அவர் பிஆர்ஓவா இருக்கிறது நிஜமாவே எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். And we want to do some honours for him. அதனால கணேஷ் ப்ளீஸ். அண்ட் குமார சம்பவம். இந்த குமார சம்பவம்னா என்ன அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. கேள்விகளுக்கான ஒரே விடை என்னன்னா, குமரனுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் தான் இந்த படம். ஸோ அப்படி நீங்க எடுத்துக்கலாம். படம் பார்க்கும்போது உங்களுக்கு இது புரியும். அண்ட் இந்த மேடையில் இருக்கிற எல்லார பத்தியும் நான் நிறைய பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன். ஸோ அதனால ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேன். பட் ப்ராபப்ளி கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறதுக்கான ஒரு ஸ்கோப் நான் எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் யார்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, எல்லாரும் கடைசியா ப்ரொடியூசரை பத்தி பேசுவாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ப்ரொடியூசர் பத்தி பேசிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியால இருக்கேன். ஏன்னா குமரன் மூலமா தான் எனக்கு கணேஷ் சார்லாம் அறிமுகம். ஒரு கதையை சொல்லும்போது ஒரு 2-3 பேர் சேர்ந்து கதை கேட்குறேன். இது ஜென்ரலாக நடக்கிற ப்ராசஸ் தான். அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து உடனே அந்த கதை டேக் ஆஃப் ஆகுது, உடனே ஓகே ஆகுது, கட கட கடன்னு ப்ராஜெக்ட் நகர்ந்து போகுது. அண்ட் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப வேகமா போகுது அப்படின்னும் போது கணேஷருடைய ஒரு முடிவோடைய ஒரு வலிமை என்ன அப்படின்றது எனக்கு ஃபர்ஸ்ட் அப்பதான் புரிஞ்சிச்சு. அப்புறம் என்னன்னா, இந்த ஒர்க் அவுட் பண்றவங்களுக்குலாம் ஒன்று தெரியும்னு நினைக்கிறேன். இன்டர்வல் ட்ரைனிங்னு ஒன்று இருக்கும். அதாவது 10 நிமிஷம் ஓடுவாங்க, 3 நிமிஷம் நடப்பாங்க, 1 நிமிஷம் தவழ்வாங்க, திருப்பி ஓடுவாங்க, அந்த மாதிரி. ஸோ எங்க ப்ராஜெக்ட் இன்டர்வல் ட்ரைனிங் மாதிரியே நடந்தது. திடீர்னு 10 நாள் பேய் மாதிரி வேகமா ஓடும், திடீர்னு பார்த்தா சவுண்டே இருக்காது, இப்படிலாம் நடந்துகிட்டே இருக்கும். நான் என்னடா இது, நல்லா தானே போயிட்டு இருக்கு, ஏன் திடீர்னு நிக்குது, ஏன் இப்படி இருக்கு, இந்த மாதிரி எல்லா டைரக்டருக்கும் இருக்கிற ஒரு அந்த ஒரு சின்ன கலக்கம் இருக்கும். ஏன்னா டைரக்ஷன்றது ஒரு பெரிய ஃப்ளோ. அந்த ஃப்ளோ டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னா அதுல எத்தனை விஷயங்களை வந்து நம்மளால திருப்பி கொண்டு வர முடியும்னு தெரியாதுன்றதை நான் ரொம்ப தீர்மானமா நம்புறேன். அப்புறம் பார்த்தா ரொம்ப தள்ளி போடுறாங்களே அப்படின்னு பார்த்து ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு ஸ்டேஜ்ல எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, தள்ளி போடலான்ற டெசிஷனே தள்ளி போடுறாங்களே, அந்த லெவலுக்கு இவங்க இருக்காங்கன்ற மாதிரி ஒரு டவுட் எனக்கு இருந்தது. அப்புறம் ஒரு விஷயம் என்னோட கிரிக்கெட் கோச் ரமேஷ் சார் ஒன்று சொல்லி கொடுத்தாரு. அது அவர் சொன்னது எனக்கு ஞாபகம் வந்து, அது திடீர்னு ஒரு நாள் ஸ்ட்ரைக் ஆச்சு. என்னன்னா, கணேஷ் சார் வந்து இயல்புலேயே இடது கை பழக்கம் இருக்கிற ஒரு மனிதர். ஸோ இந்த இடது கை பழக்கம் இருக்கிறவங்க என்னன்னா அவங்களுடைய அப்ரோச்சே மெத்தாடிக்கலா இருக்கும். அது நமக்கு ஸ்லோவா தெரியும். ஆனா அவங்க ஒரு டெசிஷன் எடுத்தாங்கன்னா உலகமே எதிர்த்து நின்றாலும் அதை பேக் பண்ணுவாங்க, அதுல நிப்பாங்க உறுதியா அப்படின்னு. ஸோ கணேஷ் சார் உறுதியா நின்றதுனால மட்டும்தான் இந்த மேடையில நான் உறுதியா நின்று பேச முடியுது. So thank you Ganesh sir, நீங்க இல்லைன்னா this is not possible. And நான் ஒரு ஒரு தடவையும் இந்த வானிலை பார்க்கும்போது நம்ம தமிழ்நாடு வெதர்மேன் சொல்லுவாரு, நுங்கம்பாக்கம்ல இவ்வளவு மழை, மீனம்பாக்கம்ல இவ்வளவு, எப்ப பாரு நுங்கம்பாக்கத்துல நிறைய மழை பெஞ்சதுன்னு நான் ஃபீல் பண்றேன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் கணேஷ் சார் தான். அவ்வளவு நல்லவரை சத்தியமா சினிமால கூட காட்ட முடியாது. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் நடந்த டைம்ல இப்ப வரைக்கும் யாருக்கும் ஒரு பேமெண்ட் பெண்டிங் அப்படின்றது இல்லை. எல்லாருக்கும் நேரத்துக்கு அவங்களுக்கான சம்பளம், அவங்களுடைய திறமைக்கும் தகுதிக்கும் வாய்ந்த சம்பளம், யார்கிட்டயும் பார்கெயின் கூட பண்ணாம அவங்க கேட்கிற சம்பளத்தை கொடுக்கிற ஒரு எக்ஸ்ட்ராடினரியான முதலாளி. நான் உண்மையிலேயே சொல்றேன், ஒரு டைரக்டரா நான் இந்த படத்துல ஜெயிச்சேன்னா எனக்கு இன்னொரு படம் கிடைக்கலாம், இன்னும் 2 படம் கிடைக்கலாம். ஆனா ஒரு ப்ரொடியூசரா என் ப்ரொடியூசர் ஜெயிக்கணும்னு நான் ஏன் ஆசைப்படுறேன்னா, அவர் ஜெயிச்சா என்ன மாதிரி ஒரு 3ல இருந்து 4 டைரக்டருக்கு லைஃப் கிடைக்கும்.